மல்கியா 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 புஸ்தகம் நான்கு அதிகாரம் உள்ள ஒரு கடைசி புஸ்தகம், முப்பத்தொன்பதாவது புஸ்தகம், வேதத்தின் பழைய ஏற்பாட்டின் கடைசி புஸ்தகம். எனக்கு அருமையானவர்களே, தேவன் நமக்கு மல்கியாவை எழுதி கொடுத்திருக்கிறார். நாலாம் அதிகாரம் ரெண்டு மூணு தான் மிகவும் ஃபேமஸ். ஆகையால் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகள் போல் வளர்வீர்கள், துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் காலின் கீழே சாம்பலாயிருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையானவர்களே, வா வாக்கு கொடுக்கிறார். என்ன வாக்கு? அது என்ன என்றால் நீதியின் சூரியன். நீதியின் சூரியன் என்றால் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவாகிய அந்த நீதியின் சூரியன் உங்கள் மீது உதிக்கும் போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் அந்த அதனுடைய அந்த கிரண் என்று சொல்கிறார்களே, அந்த அந்த சூரியனிடத்திலிருந்து வருகிற அந்த ஒளி பிரகாசம், ஆரோக்கியம், அந்த அதை செட்டைகள் என்று அழகாக வர்ணிக்கிறார். என்ன வர்ணிக்கிறார்? அருமையான விசுவாசிகளே, இயேசுவை விசுவாசிக்கிறவர்களே, உங்கள் மீது அந்த நீதியின் சூரியன் உதிக்கும், அதனுடைய செட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் சுகமடைவீர்கள். இயேசுவண்டை வாருங்கள், சுகமடைவீர்கள். இயேசுவினுடைய நிழலிலே வந்தவர்கள் சுகமடைந்தார்கள். இயேசுவின் பாதபடியிலே விழுந்தவர்கள் சுகமடைந்தார்கள். இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டவர்கள் சுகமடைந்தார்கள். இயேசு யாருடைய வஸ்திரத்தை தொட்டாரோ அவர் உங்கள் சுகமடைந்தார்கள். யாரை அவர்கள் பார்த்து இரக்கப்பட்டாரோ அவர்கள் சுகமடைந்தார்கள். அற்புதம் நடந்தது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் அற்புதம், நாமத்தினால் அற்புதம், வசனத்தினால் அற்புதம், வல்லமையினால் அற்புதம், அதிகாரத்தினால் அற்புதம். எனக்கு அருமையானவர்களே, எவ்வளவு அருமையாய் தேவன் நமக்கு அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார் பார்த்தீங்களா? இன்னொரு இடத்துல சங்கீத புஸ்தகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்குது என்றால், அது சங்கீத புஸ்தகத்தினுடைய அந்த காரியம் என்னவென்றால், சூரியனுடைய பிரகாசம் எப்படி அதிக அதிகமாக அதிகமாகுதோ அதே போல நீதிமான்களுடைய அந்த ஆசீர்வாதம், அவர்களுடைய அந்த உயர்வு அதிகமாகும். அந்த சூர சூ அந்த சூரியனுடைய அந்த ஓ அது பன்னெண்டு மணிக்கு அதிகமாகும், ஒன்று அதிகமாக, ரெண்டு அதிகமாக, நார்த் இந்தியாவிலலாம் ஏழு மணி வரைக்கும் சூரியன் இருக்கும். அது அதிகமாகிக்கொண்டே போகும். அதுதான் எபிரே எபேசியிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய அந்த பிரகாசத்திலே நீங்கள் இருக்கும்போது தேவன் உங்களை எடுத்து பயன்படுத்துகிறார். சூரிய பிரகாசம் அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவனுடைய ஒளி. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னாரே, உலகத்தின் ஒளியா இருக்கேன் என்று சொன்னாரே, அந்த ஒளியின் இடத்திற்கு, அந்த ஒளி, அந்த இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவண்டை வாருங்கள், அந்த மல்கியா புஸ்தகத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மல்கியா புஸ்தகத்தின் ஆசீர்வாதம் என்ன? அது நீதியின் சூரியன். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மீது நீதியின் சூரியன், தேவாதி தேவனுடைய வாக்கு, என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மீது என்னுடைய பரிசுத்த குமாரனாகிய அஹ், என்னுடைய ஒரே பேரான மகன், ஒரே பேரான பரிசுத்த மகனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த உபதேசம், அந்த வசனம் உங்கள் மீது விழும். அவருடைய அந்த இரக்கம் உங்கள் மீது விழும். நீங்கள் ஆரோக்கியம் அடைந்து, அது மாத்திரமல்ல, நீங்கள் புஷ்டியாயிருப்பீர்கள். புஷ்டியாயிருந்து நீங்கள் சாத்தானை எதிர்கொள்ளத்தக்கதான அபிஷேகத்தையும் ஞானத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்று- பெற்றுக்கொள்வீர்கள். இது எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு செய்வார். ஆகினால இந்த மல்கியா புஸ்தகத்தின் இந்த தீர்க்க தரிசன வசனங்களை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். மல்கியா நாலு ரெண்டு மூணு. God bless you.